தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் பார்க்க இருப்பது புலிப்பாணி ஜோதிடம் பாடல்கள் 300. அதில் வந்து இன்னைக்கு பாடல் வந்து 89வது பாடல். இந்த பாடல் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ நிறைய பேர் வந்து நான் வந்து ஒவ்வொரு புலிப்பாணி ஜோதிடத்துலையும் முதல்ல வந்து ஒரு சில விளக்கங்களை நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொன்னால் தான் சரியாக வரும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு புலிப்பாணி ஜோதிடம் என்னங்கிறது முழுசாக தெரியாது. அப்படி தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா கற்பனை பண்ணிக்கிட்டு நிறைய பேர் வந்து ஏதாவது அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே புலிப்பாணி ஜோதிடத்தில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் புலிப்பாணி ஜோதிடத்தை சொன்னால் பழிக்காது. நம்ம சொல்றதுக்கெல்லாம் பவர் கிடையாது. அது ஒரு பெரிய 18 சித்தர்ல மகா புருஷர் அவர் சொல்றாரு. அப்ப இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய அருள் நமக்கு வேணும். யாரு? புலிப்பாணி சித்தருடைய அருள் நமக்கு வேணும். அப்படின்னா தான் அவர் சொன்ன விஷயங்களை நம்ம ஒரு ஆளுக்கு சொல்லும்போது பலிக்குமே தவிர, சும்மா புலிப்பாணி ஜோதிடத்தை படிச்செல்லாம் அது சொன்னாலும் நடைமுறைக்கெல்லாம் வராது. அதை நம்ம உள்வாங்கி நம்ம லைஃப்ல அதை என்ன செய்யணும், அனுபவிச்சு பார்க்கணும். அதுக்கு புலிப்பாணி சித்தருடைய ஆசீர்வாதம் வேணும், சரிங்களா? ஏன் அப்படின்னா புலிப்பாணி சித்தருடைய ஒரு பாடல்ல தெய்வ அனுகிரகம் பெறுவது, மந்திரவாதி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இது வந்து அதே மாதிரி நிறைய பேருக்கு எல்லாருக்கும் இருக்குமா அப்படின்னு கேட்டா அங்க ஒரு கேள்விக்குறி இருக்கதான் செய்யுது. நான் இல்லைன்னே சொல்லலை. அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை பார்த்து சொல்லக்கூடிய ஜோதிடர் அங்க வந்து என்ன செய்யணும்னா, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றப்போ அங்க அந்த வாக்கு பலிதம் ஏற்படணும், வாக்கு வன்மை ஏற்படணும். அதைத்தான் இப்ப நான் ஒரு சின்ன உதாரணமா நான் அங்க இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சொல்றேன். அவர் வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய ஜோதிடம் பலிக்கணும்னா நீ என்னென்னலாம் சாமி கும்பிடணும்னு கூட சொல்லுதாரு. எப்படி? இதெல்லாம் எந்த ஜோதிட நூல்லையும் நீங்க பார்க்க முடியாது. எந்த ஜோதிட நூல்லையும் இது வரைக்கும் இந்தியன் ஹிஸ்டரியில கிடையாது. இந்த ஜோதிடம் பலிக்கணும்னா நீ இந்த மாதிரியான சாமியை நீ கும்பிடணும். நீ கும்பிட்டு அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் உனக்கு இருந்தா அந்த புலிப்பாணி ஜோதிடம் சொல்றவங்களுக்கு அவங்க சொல்றது நடக்கும்னே அவர் சொல்றாரு. எப்படி சொல்லியிருக்கத்தக்கனா, புலிப்பாணி ஜோதிடம்னா என்னன்னே தெரியாம சும்மா ஏதாவது ரெண்டு பக்கத்தை படிச்சுக்கிட்டு புலிப்பாணியை பத்தி பேசுறது, அவர் இது நடைமுறைக்கும் இப்படிலாம் பேசுறது வந்து உங்களுடைய அறியாமை. நீங்க வந்து எதுவும் பேசுறனால ஆக போறது கிடையாது. புலிப்பாணி ஜோதிட சித்தர் அப்படிங்கிறவர் வந்து எல்லாத்திற்கும் அப்பாற்பட்டவர். 18 சித்தர்கள்ல ரொம்ப முதன்மையான சித்தர். எல்லாவற்றையும் எல்லாரும் மறைச்சு மறைச்சு சொன்னாங்க. எனக்கு தெரிய வந்து வடலூர் வள்ளலார் சுவாமிகள் எப்படி சமரச சுத்த சன்மார்க்கம்னு சொல்லி ஆன்மீகத்தெல்லாம் மறைச்சு மறைச்சு சொன்னதெல்லாம் போட்டு நொறுக்கி விலக்கி சொன்னாரோ அதே மாதிரி ஒரு மனிதர் உண்டுன்னா அது வந்து புலிப்பாணி சித்தர். 18 சித்தர்களும் மறைச்சு மறைச்சு சொன்னாங்க. இவர் தான் பப்ளிக்கா சொன்னார். ஜோசியமா இருக்கட்டும், வைத்தியமா இருக்கட்டும், மாந்திரிகமா இருக்கட்டும், எல்லாமே வெளிப்பட. அதான் புலிப்பாணி சித்தர். சரிங்களா? சரி, இது எதுக்காகன்னா எனக்கு தெரிய நான் ஒவ்வொரு பாடலுக்கும் இவன் அந்த விளக்கத்தை கொடுத்தாதான் ஒரு பேர் நினைக்கிறேன். ஏன்னா ஜோசியனா என்னே தெரியாம அறவெட்டு காவெட்டு மேலோட்டமா புல் மேஞ்சவங்க இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து எதையாவது ஒண்ணு போட்டுட்டு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் இந்த விடம். சரி, இப்போ பாடல் 89. இந்த பாடல் 89ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புலிப்பாணி சித்தர் சொல்றாரு பாருங்க. ரொம்ப மிக மிக ஆரப்பா இன்னும் ஒரு செய்தி கேளு, அட்டமத்தில் கருநாகம் அமைந்தவாறு. நான் புதுசா ஒரு செய்தி சொல்றேன் அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு சொல்றாரு, அட்டமத்தில் கருநாகம் அமைந்தவாறு. அட்டமம்னா உங்களுக்கு தெரியும், எட்டாம் வீடு. எட்டாம் வீட்டுல வந்து கருநாகம்னா ராகு அமைந்தவாறு. சரியா? சீரப்பா செல்வனுமோ அரவம் தீண்டி செத்து போய் விடுவான் ஜெகத்தினிலே. ரொம்ப கிளியரா இருக்கு. எட்டுல கருநாகம் என்ற ராகு இருந்ததுன்னா அந்த ஜாதகர்களை வந்து அவங்க லைஃப்ல வந்து பாம்பு கடிச்சு வந்து என்ன செய்வாங்க, இறந்து போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொல்லிட்டு அடுத்த வார்த்தை அங்க சொல்றாரு, அதெல்லாம் கவனிக்கணும். அதுக்காக எட்டுல ராகு எல்லாரும் இறந்து போயிருவாங்களா அப்படின்னா அங்க பார்க்கணும். பாருங்க என்ன சொல்றாரு, பாரப்பா பரமகுரு வேந்தன் நோக்க. பாரடா பரமகுரு வேந்தன். பரமகுருன்னா யாருன்னா குரு நவகிரகத்துல. வேந்தன் அப்படின்னா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா லக்னாதிபதினு பேர். அந்த ஜாதகத்துல லக்னம் இருக்கும், லக்னாதிபதி. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்கன்னா, யாராவது ஒருத்தராவது பார்க்கணும், ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தராவது பார்க்கணும். பார்த்தா படவரவு ராகு தீண்டாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாலனை யார அந்த ஜாதகனை என்ன செய்யாது, படவரவு தீண்டாது பாலனைத்தான். சரியா? அப்புறம் பாருங்க என்ன சொல்றாரு, உரப்பா உண்ணுவதால் கேடு உண்டு உத்தமனே. நல்லா கேட்டுக்கோங்க, ஆராய்ந்து கூர்ந்து சொல்லே அப்படின்னு சொல்றாரு. இங்க ரொம்ப தெளிவா வந்து சொல்றாரு பாருங்க. என்ன சொல்றாருன்னா, எட்டுல ராகு இருந்துச்சு அப்படின்னா, எட்டுல ராகு இருந்து எல்லாரும் இறந்து போயிடுவாங்களா? அப்படி கிடையாது. எட்டுல ராகு இருந்து, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எட்டுல ராகு இருந்து அந்த திசை ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய காலகட்டத்துல இது புரிஞ்சுக்கணும்.
இந்த திசை வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த மனிதர்களுக்கு வந்து விஷத்தால மரணம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அது கடிக்கலாம், இல்லை விஷம் சாப்பிடலாம், இல்லை ஏதாவது சாப்பிட்ற பொருள் அலர்ஜி ஆகிட்டு கூட விஷமாகி மாதிரி உயிர் போகலாம். இது அடுத்தாப்புல 8ல் ராகு இருக்கிறப்போ அந்த ஜாதகர்களுக்கு வந்து அந்த ராகு திசை நடக்கிறப்போ ஏழரை சனியில் அஷ்டம சனி, கண்டச்சனி, குரு 10ல் வர்றப்போ ஜென்ம ராகு ஜென்மகேது வரக்கூடிய காலகட்டங்களில் இதெல்லாம் வரும். இதெல்லாம் அனுபவம். இதெல்லாம் புலிப்பாணி ஜோசியத்தில் நிறைய இடங்கள்ல அவர் சொல்கிற ரூல்ஸ் எல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். அதான் வெறும் 8ல் ராகு இருக்கிறத மட்டும் வச்சுட்டு நம்ம உடனே கண்ணை மூடிட்டு வந்து சொல்லக்கூடாது. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு அடுத்தாப்புல ஒரு ரகசியம் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் அழகாக சொல்லிட்டாரு. இப்படி இருந்தால் கூட குரு பார்த்தால், அப்போ குரு கெட்டு, அந்த குரு வந்து நல்ல பலமான குருவா கெட்டு போகாம அந்த 8ல் உள்ள ராக பார்க்கின்ற பொழுது அவனை அந்த மாதிரி விஷம் தீண்டாது, மரணம் வராதுங்கிறாரு. இன்னொன்று சொல்ற வேந்தன். அப்படி வேந்தன்னா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா லக்னாதிபதி. அப்ப லக்னாதிபதி பலம் கொண்டு பார்த்தாலும் அது வராது அப்படின்னு புலிப்பாணி சித்தர் வந்து தெளிவா சொல்லிட்டார். ஆனா இன்னொரு விஷயத்த ஒரு பொடி வச்சிருக்கிறாரு. அது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல வந்து 8ல் ராகு இருக்குமானால், இங்க 8ல் ராகுனே நான் சொல்லல, 8ல் கேது இருந்தாலும் கூட சரிதான். என் அனுபவத்துல நான் வந்து சொல்றேன். அவர்களுக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ராகு திசையோ கேது திசையோ வருமானால் அவர்களுக்கு வந்து என் அனுபவத்துல பார்க்கிறேன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அலர்ஜி வியாதிகள் கடுமையாக இருக்கும். அலர்ஜி வியாதிகள், சரிங்களா? உயிராபத்துன்னு சொல்ல மாட்டேன், அலர்ஜி வியாதிகள் வரும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரை ஒத்துக்கிடாது, சைடு எஃபெக்ட் ஆயிடும். ரொம்ப ஏதாவது உயிர் போகிற அளவுக்கு சில கண்டங்களை கொடுத்து, உயிர் போகாத கண்டங்களை கொடுத்து காப்பாற்றும். அதனால 8ல் வந்து ராகு கேது இருக்கிறது பெருசு கிடையாது, அந்த திசைகள் வர வேண்டும், சரிங்களா? ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டமச்சனி, இந்த மாதிரி சனி வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதிரி கிரகங்கள் இருந்து திசை நடத்துமானால் அங்கே வந்து கிடுக்கி பிடி போட்டு அந்த வேலையை காட்டும் அப்படிங்கிறது என்ன அனுபவத்தில் 100க்கு 100% உண்மை அப்படின்னு சொல்லி Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.